நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டியே இருக்காங்களா, அவங்க இருந்து விஜய் கிட்ட போயிட்டு அப்பா உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸான கிஃப்ட் வச்சிருக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீ எனக்கு எது கொடுத்தாலும் அது சர்ப்ரைஸ்மா, நீயே எனக்கு ஒரு கிஃப்ட் தான் தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மகளுக்கு சொல்கிறாரு. அதை கேட்டதான் அப்படியே சும்மா வெண்பாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருது ஒரு பக்கம், அப்படியே சும்மா மகிழ்ச்சியில் குச்சி விளையாடுறாங்க ஒரு பக்கம். அதே சமயத்தில் மறுபக்கம் வாங்கப்பா கண்ணை கட்டிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை கட்டி கூட்டின்னு போகிறாங்க. போய் பார்த்தா நம்ம மல்லி இருக்காங்களோ அவங்க வந்து ஆஃப் கேஜ் கேக் வாங்கிட்டு வந்து அழகாக சும்மா அந்த இடத்துல எல்லாம் பலூன் கட்டி ஒரு பக்கம் அது கட்டி இது கட்டி இது கட்டி எது ஏதோ பண்ணி வச்சிருக்காங்க. கேக்கெல்லாம் வெட்ட போகிறாங்க. இதை பார்த்ததும் நம்ம ராஜேஸ்வரிக்கு ரஞ்சித்துக்கும் ரொம்பவே கேவலமாக இருக்குது. இவ்வளோ சீப்பாக பண்ண இருக்காளே, இதெல்லாம் எப்படி இருந்தாலும் அவன் மதிக்க மாட்டான், கேவலமாக ஒரு பக்கம் தூக்கி போட்டு அவன் பாட்டுக்கு அவன் வேலையை பார்க்க போயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மனசுக்குள்ள ஒரு தாட்டு இருக்குது. ஆனால் நம்ம விஜய்க்குள்ள இன்னொரு தாட்டு இருக்குது. நமக்கு பாசத்தோட எந்த அளவுக்கு செய்கிறாங்களோ அதுதான் முக்கியம், அதுதான் ரொம்பவே இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சின்னு இருக்காங்க. அது போலவே இப்போ நடந்துன்னு இருக்குன்னா பார்த்துங்களேன். சரி இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க இருந்துன்னா அப்பாவை கண்ணை கழட்டி விட்றாங்க. அதை பார்த்தா சந்தோஷத்தில் அப்படியே சும்மா வியந்து போகிறாங்க. இது எல்லாமே மல்லியம்மா தான் உங்களுக்காக பண்ணாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மல்லி மேலே ஆல்ரெடி ஒரு கெட்ட அபிப்பிராயம் இருந்துச்சு, அந்த அபிப்பிராயம் இப்போ போயிருச்சுங்க. உடனே கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துட்றாரு. என்னடா நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாயை திறந்துன்னு எல்லாரும் ஒரு பக்கம் பார்த்துன்னு இருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன். அந்த சமயத்தில் அப்படியே மல்லிக்கு 1000 பட்டாம்பூச்சி பறக்குதான். ஏன்டா ஒரு பட்டாம்பூச்சி பறந்தாவே நம்மளால தூக்க முடியாது, இதெல்லாம் 1000 பட்டாம்பூச்சா நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சந்தோஷத்தில் இருக்காங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்களா, அவங்க வந்து என்னப்பா விஜய் முடிஞ்சு வச்சாங்க ஃபங்க்ஷனெல்லாம், வாப்பா இதெல்லாம் ஃபங்க்ஷன்னு சொல்லக்கூடாது, சரி வாப்பா இந்த பக்கமாக பர்த்டே பார்ட்டி எப்படின்னு சொல்லிட்டு உனக்கு நான் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கூட்டின்னு போகிறாங்க. போயிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே கேக் ஒரு 6 கிலோ, அதுவும் என்ன கேக்கு தெரியுமா, சாப்பிட்ற கேக்கு 6 கிலோ பார்த்துக்கோங்க. அதே சமயத்தில் மறுபக்கம் அப்படியே சும்மா அந்த கேக்குக்கு பக்கம் ஒரு கிஃப்ட் இருக்குங்க. என்னடா கிஃப்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு, இந்த பிராண்டுன்னு ஏதோ கரும்பு பிடிச்சதெல்லாம் போடுவாங்க, 50,000 60,000 கொடுத்தலாம். அந்த மாதிரி நாய்ங்களும் ஒரு சிலரில் இருக்காங்க. அவங்க என்னத்துக்கு தான் அந்த மாதிரி வாங்கி போடுறாங்கன்னு சொல்லிட்டு நமக்கும் தெரியல. ஏன்னா நம்மக்கிட்ட காசு இல்லை, அதனால நம்ம வாங்கி போட மாட்டோமே. என் கூட ஒரு தருதலை சுற்றின்னு இருக்கேன், அதை தான் நான் மென்ஷன் பண்ணி சொன்னேன். என்னைக்கு பார்த்தாலும் பிராண்டு பிராண்டுன்னு தான் சாவும். அந்த மாதிரி தருதல் இல்லைன்னா கூடவே சேர்த்தக்கூடாது. ஏன்னா நம்மக்கிட்ட பைசா இல்லை, அதனால இருக்கிறத தான் அட்ஜஸ்ட் பண்ணி வாங்கி போட்டுக்கணும். அந்த மாதிரி தான் நாமளும் ஒரு பக்கம் சுற்றின்னு இருக்கோம். யார் யார் பிராண்டு போடுவீங்க, யார் யார் பிராண்டாக இல்லாமல் நார்மலாக கேஷுவலாக போடுவீங்கன்றத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. சரி இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கும்போது மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே சும்மா ஷாக் ஆயிடுறாங்க. ஒரு பக்கம் ஷாக்கிங்கில் என்ன பேசுறது என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் குழப்பத்தில் குழம்பி போயிட்டு நின்று இருக்காங்க. இந்த மாதிரி கேள்வி கேட்டாலும் உடனே நம்ம விஜய் வந்து சரிக்கா சூப்பர்க்கா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்துல அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாரு. அடாடாடா, அவருக்கும் இந்த இடத்துல இருக்கிறது பிடிக்கல போல இருக்கு. அவருக்கும் ஒரு மனசு இருக்குல்ல, அந்த மனசுக்குள்ள ஒரு காதல், அந்த காதலுக்குள்ள ஒரு அழகான ஒரு லவ் இருக்குது, லவ் காதல் எல்லாம் ஒன்று தான் எனக்கும் தெரியும். இருந்தாலும் நம்ம சொல்கிறத நீங்களும் கேட்கணும்ல, அதுக்காக தான் அந்த மாதிரி எல்லாம் சொல்லிருக்கேன். சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கும் போது மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க வந்து அப்பா முடிச்சா வாங்கப்பா போலாம் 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 அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொல்லிட்டு கூட்டின்னு போகிறாங்க. என்ன சர்ப்ரைஸாக இருக்கும், என்ன சர்ப்ரைஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வள்ளிக்கு ஒரு ஆசைங்க. கரெக்டாக நம்ம விஜய் வந்து கல்யாணத்தில் தான் வேட்டி கட்டினாரு. திருப்பியும் அவரை வேட்டி சட்டை கட்டி பார்க்கணும்னு சொல்லிட்டு ஆசை. அதனால் வேட்டி சட்டை எடுத்திருக்காங்க. அதை ஆசையாக அன்பாக கொடுக்குறாங்க. இதை வாங்க வந்து நம்ம விஜய் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. மல்லி ஏது உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு காசுன்னு கேட்குறாரு. உடனே உங்களுக்காக தான் நான் ஒரு நாள் வேலைக்கு போனேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டு தான் சந்தோஷப்படுறாரு. அந்த வேஷ்டி சட்டை தான் போட்டுன்னு வராங்க. காசுலேயே வாங்கி தந்தாங்களே ஒரு டுபுக்கு டோங்கரி, அதை வந்து அவங்க போடவே இல்லை. அவங்களுக்கு மூஞ்சில் அப்படியே சும்மா நல்லா சாணியை கரைச்சி மூஞ்சில் எப்படி ஊற்றினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும் ஒரு பக்கம். நம்ம ரஞ்சிதமும் ஒரு பக்கம் பல்ப் வாங்கிட்டு ஓரமாக போய் சைலண்டாக நின்று இருக்காங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டோம்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம ரஞ்சிதம் இருக்காங்களா, அவங்க இருந்து இனிமேல் நான் மாமா கூட பேச மாட்டேன், மாமா எனக்கு தேவையில்ல, நான் என் பாட்டுக்கு என் வாழ்க்கை உண்டு என் உண்டு நான் போக போகிறேன், எனக்குன்னு ஒரு ஜோடி, எனக்குன்னு ஒரு உலகம், எனக்குன்னு ஒரு இது ஆகாயம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு டைலாக் விட்டுன்னு இருக்காங்க. என்னடா ஆச்சு இவளுக்கு, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசிக்க தோணுதுன்னா பார்த்துக்கோங்களேன். என்னதான் யோசிச்சாலும் என்னதான் பண்ணாலும் நடக்கிறதா நடக்கும், அதுக்கு நாம் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. கடவுள் இருக்கான் குமார் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா சொல்லுவாங்க. நம்ம மல்லிகைக்கு சப்போர்ட்டாக இப்போ இருக்காங்க. அந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்களா? அதுக்கு மறக்காமல் நீங்கள் ஒன்று விஷயம் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.